டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க அந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டீ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்பதாவது மாதம் எடுத்திருக்காங்க ஆயிரத்தி நூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க வண்டி ஓடாத வண்டி தான் தர்மபுரி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஆயில் சர்வீஸ் வண்டி தற்போது நான்கு நாட்கள் ஆகிறதா சொல்லியிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளெச் ஆப்ஷனோட வர வண்டிங்க டாங்கிலும் அடிச்சிருக்காங்க டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரியில் இருக்குங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி மாடல் வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க உனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்ட்ரி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே